வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன சொல்ல வர்றன்றது உங்களுக்கு தெளிவாவே புரியும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேம் பிளஸ் இமாரா, இது ரெண்டு வேம் எதுக்கு பயன்படுகிறது, இமாரா எதுக்கு பயன்படுகிறது அப்படின்றத அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இது வரைக்கும் புரிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு மறக்காம ஒரு லைக்கை போட்டுருங்க. ஸோ வேம் அதாவது வெசிகுலர் ஆர் பசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடிய நன்மை செய்யும் பூஞ்சான். இது நம்ம எதுக்கு போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் வயல்ல அதிகப்படியான வேர்கள் ஜென்ரேட் ஆகிறதுக்கு இது வழிவகுக்கிறது. ஜென்ரேட் ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா தூர்கள் அதிகப்படியான தூர்கள் கட்டும். ஒரு நெல் வயல்ல பாத்தீங்கன்னா அறுபது முதல் எழுபது தூர்கள் கட்டுவதற்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கிறது இந்த வேம். ஸோ வேம் பாத்தீங்கன்னா ஒரு நன்மை செய்யும் பூஞ்சான். ஸோ இதை நம்ம பயிரில் அப்ளை பண்ண உடனே என்ன பண்ண அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரக்டா வேருக்கு போய் வேருக்கு ஒரு பாதுகாப்பு வளையம் போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேரை சுத்தி அது வந்து அப்ளை ஆயிடும். அப்ளை ஆயிருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான எண்ணிக்கையில் அதிகப்படியான வேர்கள் ஜென்ரேட் ஆயிடும். ஸோ வேம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு bio fertiliser, organic root booster. VAM என்றது பாத்தீங்கன்னா வசிகுலர் ஆர் பசிகுலர் மைக்ரோரைசா. ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிலோல இருந்து ஒரு அஞ்சு கிலோ வரைக்கும் பக்கெட் வரைக்கும் வந்துருச்சு. இப்போ இந்த நான் அஞ்சு கிலோன்னு சொல்றது பாத்தீங்கன்னா பக்கெட். ஸோ ஒரு கிலோன்றது பாத்தீங்கன்னா பவுச்சு. ஸோ நீங்க பவுச்சில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே வீரியம் தான் இருக்கும், பக்கெட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே வீரியம் தான் இருக்கும். ரேட் வைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுமே ஒரு ஓரளவுக்கு ஈவனாஸாக தான் வரும். அது மட்டும் இல்லாமல் நெல் வயலுக்கு பத்து நாள்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள இந்த வேம் நீங்க பாத்தீங்கன்னா அப்ளை பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் வேம் மட்டும் யூரியா காம்ப்ளெக்ஸ் கூட கலந்து போடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாகவே போடலாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடக்காது. நீங்க கெமிக்கல் உரத்தா கூட போட்டீங்கன்னா மட்டும்தான் கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கும். வேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரிவர வேலை செய்யாது. வேம் பார்த்தீங்கன்னா நீங்க இதுவே நீங்க கெமிக்கல் ரியாக்ஷன் இமாரா கூட கலந்து போடுறீங்க யூரியா பிளஸ் காம்ப்ளெக்ஸ் உரத்தா கூட அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை நீங்க தவிர்த்திடணும். நீங்க வேம் பார்த்தீங்கன்னா தனியாக தான் எம்சென்ட்லயோ இல்லை மணல்கள்லையோ இல்லை மாட்டு எருகளையோ இல்லை குப்பைகளையோ கலந்து நீங்க ஒரு ஏக்கராக்கு ஒரு கிலோ வீதம் வீசுற மாதிரி இருக்கும். ஸோ இதுவே நீங்க இமாரா கூட கலக்கலனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேம் மட்டும் தான் கலந்து போடுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கலந்து போடலாம். நீங்க இமாராவும் கண்டிப்பாக போட்டே ஆகணும். இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேம்ன்றது என்ன பண்ணும், அதாவது பார்த்தீங்கன்னா தீவிர வேர் வளர்ச்சி உருவாக்குகிறதுங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா அதிகப்படியான தாவரத்துக்கு எது தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்கள் தான். வேர்கள் நன்றாக வளர்ந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயிர்கள் நன்றாக வளர்ந்துரும். அது மட்டும் இல்லாம அதிகப்படியான தூர்களும் வந்துருங்க. ஆரோக்கியமான தாவரங்களுக்கு ஊட்டச்சத்தை உறிஞ்சி தருகிறதுங்க. தாவரத்துக்கு பாத்தீங்கன்னா ஊட்டச்சத்தை கீழே இருந்து அதனால எடுத்துக்க முடியாது. அதனால எடுத்துக்கிற முடியாததால இந்த வேம் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மண்ணுல பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடியில இருந்து ஒரு மூணு அடி வரைக்கும் உள்ளார வேர் எவ்வளவு லூஸ் பண்றக்கோ அவ்வளவு வரைக்கும் வேர் போயிடும். அதுல இருந்து இயற்கையாகவே தாவரத்துக்கு இருக்கிற சத்துக்களை எடுத்து தாவரங்கள் தரத்தால தாவரங்கள் நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம நோய்கள் மற்றும் பூச்சிகளுக்கு எதிராக தாவரங்களை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வேம் சொல்லிட்டு தாங்க. பாத்தீங்கன்னா தாவரங்கள் நல்லாவே வேர்களும் நல்லாவே ட்ரில்லர்ஸும் அடிச்சிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். அதிகப்படியான பூச்சி தாக்குதல இருந்து மெயினா தாக்குறது பாத்தீங்கன்னா வேர்களை பாத்தீங்கன்னா பூஞ்சான் தான் தான் இருக்கும். தீமை செய்யும் பூஞ்சான்களை அதை அறவே தவிர்த்துரும். ஸோ வேம்ல என்ன வகையான சத்துக்கள் வந்து வேம் மண்ணுல இருந்து எடுத்து தரோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கால்சியம், மெக்னீசியம், சல்பர், துத்தநாகம், போரான் இந்த மாதிரி சத்துக்களை பாத்தீங்கன்னா நேரடியாகவே மண்ணுக்குள்ள பாத்தீங்கன்னா அதிகப்படியான இருக்கும். இந்த சொல்லக்கூடிய தாய் சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து. ஸோ இந்த மூணு சத்துக்களும் பாத்தீங்கன்னா அதிகப்படியான மண்ணுக்கள் இருக்கும். அந்த மண்ணுக்கள் இருக்கிற சத்தை தாவரத்தையே ஈஸியா எடுத்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எடுத்துக்க முடியாது. ஸோ அது எடுத்து தரத்திற்கு தான் நம்ம வேம் போடுறோம். ஸோ என்பிகேன்னு சொல்லக்கூடியது நைட்ரஜன், பாஸ்பரஸ் அண்ட் பொட்டாசியம் சத்துக்களை தாவரத்துக்கு வேர்ல சீக்கிரமா எடுத்து தர்றதால தாவர வளர்ச்சிக்கு நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம பூ பூக்கும் பருவங்கள்ல, மணி உருவாகும் பருவங்கள்ல அதிகப்படியான மகசூல் இருக்கு, ரொம்பவே வழிவகு இருக்கும். இந்த இப்ப பாத்தீங்கன்னா எண்ணிக்கையில் அதிகப்படியான ட்ரில்லர்ஸை உருவாக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேமு. ஸோ வேர்கள் பாத்தீங்கன்னா ஒரு ஜல்லடை மாதிரி, அதாவது ஒரு அமைப்பு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஒரு ஜல்லடைன்னு சொல்லுவாங்க. ஜல்லடைனா அதிகப்படியான எண்ணிக்கையில் அதிகப்படியான வேர்கள் இறங்கிருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா எண்ணிக்கையில் அதிகப்படியான ட்ரில்லர்ஸ் அடிக்கும். அதாவது ஒரு நூறு வரைக்கும் கூட அடிக்க வாய்ப்பு இருக்குதுங்க. மினிமம் பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பதுல இருந்து ஒரு நூறு வரைக்குமே அடிக்கிறது உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வேம் அப்ளை பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா தாவரத்தின் வேரை அதிகப்படுத்தி அதிகப்படியான ட்ரில்லர்ஸை உருவாக்கும். இமாரா வந்து எதற்கு பயன்படுது, இமாரா நம்ம எதுக்கு போடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இமாராவில் இருக்க கெமிக்கல் கண்டென்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபிப்ரோனில் ஜீரோ பர்சன்டேஜ் ஆறு. ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கெமிக்கல் கண்டென்ட் பிளஸ் இது கூட என்னெல்லாம் ஆட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சல்பர் சத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது பர்சன்டேஜும் பிளஸ் ஜிங்க் சல்பேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு பர்சன்டேஜும் ஆட் ஆயிருக்குது. இது பாத்தீங்கன்னா வெட்ஃபில் கிரானுவல்ஸ்ல இருக்கு. இது பாத்தீங்கன்னா இன்செக்ட் சைடுன்னு சொல்லக்கூடிய ஒரு பூச்சிக்கொல்லி மருந்துன்னு சொல்லலாம். ஸோ இது பூச்சிக்கொல்லி மருந்தாகவும் செயல்படும், பிளஸ் நுண்ணூட்ட கலவையாகவும் செயல்படும். வேரில் வரும் நோய்களை மற்றும் பூச்சிகளை கட்டுப்படுத்தும். அது மட்டும் இல்லாம நெல் வயலில் அதிக தூர் கட்டுவதற்கு பயன்படுத்தப்படும். அது மட்டும் இல்லாம நெல் பயிர் வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இமாரா தான். ஸோ இதுல என்ன முக்கிய பங்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிங்க் சல்பேட்னு சொல்லக்கூடிய பதினஞ்சு பதிமூணு பர்சன்டேஜ் இருக்கிறது தான் நம்மளுக்கு அதிகப்படியான தூர்கள் கட்டவும் அதிகப்படியான வேர் வளர்ச்சிக்கும் பயன்படுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஜிங்க் சல்பேட். நம்ம பாத்தீங்கன்னா பொதுவா நடுவு நட்ட மூன்றாவது நாள் ஜிங்க் சல்பேட் போடணும்னு சொல்றோம். ஸோ அந்த வகையில நீங்க போடல அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இமாராவை கொடுக்கலாம். இமாராவின் முக்கிய நன்மைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாவர வளர்ச்சிக்கான கூட்ட ஊட்டச்சத்தா செயல்படுங்க இது. அது மட்டும் இல்லாம விரைவான வேர் வளர்ச்சி உறுதி உறுதி செய்கிறது. அது மட்டும் இல்லாம ஆரோக்கியமான தண்டு வளர ஒரு உறுதியாக்கிறது மற்றும் மகசூலை பசுமையாக்கிறது. அதிகப்படியான மகசூலையும் தருது, அதிகப்படியான ஆரோக்கியமான தண்டு வளர்ச்சிக்கும் பயன்படுகிறது, வேர் வளர்ச்சிக்கும் உறுதி செய்கிறது. அது மட்டும் இல்லாம தாவர கூட்ட ஊட்டச்சத்தாகவும் இது செயல்படுதுங்க. இதுல பாத்தீங்கன்னா எவ்வளவு நன்மைகள் பாத்தீங்களா. அது மட்டும் இல்லாம பிப்ரோனில் இருக்கிற இந்த ஜீரோ புள்ளி ஆறு சதவீதம் இருக்க கெமிக்கல் கண்டென்ட் எதுக்கு தேவைப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இமாரா பயன்படுத்தின வயலில் குருத்து பூச்சிகள் கட்டுப்படுத்துறாங்க. ஃபர்ஸ்ட் மெயினா அதிகப்படியான வயல்கள் வர்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா குருத்து பூச்சி தான். ஸோ இதை பாத்தீங்கன்னா இமாரா இருக்க பிப்ரோனில் கண்டென்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது கட்டுப்படுத்துறோம். அது மட்டும் இல்லாம வேரில் உள்ள தீமை செய்யும் பூஞ்சான்களை இது பாத்தீங்கன்னா அறவே அழிச்சிடுங்க. இது அழிச்சிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா வேர்கள் பாத்தீங்கன்னா அதிகப்படியான வேர்கள் நல்லாவே உங்களுக்கு மண்ணுக்குள்ள வளர உதவியா இருக்கும். அது மட்டும் இல்லாம நோய் தாக்குதல் மற்றும் பூச்சி தாக்குதல் இருந்து பயிர்களை அதுவாவே தக்க வைக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வழிவகுத்துரும். அது மட்டும் இல்லாம இது எப்ப போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சாம் நாளில் இருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள போடலாம். நீங்க ஜிங்க் சல்பேட் போடல அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க பதினஞ்சாவது நாளே நீங்க இதை கண்டிப்பா போட்டுருங்க. போட்டேன்னா தான் உங்களுக்கு அதிகப்படியான ட்ரெல்லஸ் அடிக்கும், அதிகப்படியான பிரான்ச்சஸ் அடிக்கும். சோ இதை தான் சொல்றது. நீங்க இந்த இமாரா தான் போடணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. பிப்ரோனில் கண்டென்ட் இருக்கிற எந்த ஒரு கூட்ட ஊட்டச்சத்தா கூட இந்த பிப்ரோனில் கண்டென்ட் இருக்குதோ அது உரத்தை ஃபுல்லாமே நீங்க போடலாம். நீங்கள் பாத்தீங்கன்னா இதனால பயிர்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பயிர்களுக்கு எந்த வகையால உங்களுக்கு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணாது. அது மட்டும் இல்லாம சல்பர் சத்து எழுபது பர்சன்டேஜ் இருக்குது. நெல் வயலுக்கு சல்பர் சத்து அவசியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே அவசியம் தாங்க. அது எந்த ஸ்டேஜ்ல நம்மளுக்கு பயன்படும் அப்படின்றத பார்க்கலாம். நெல் பயிருக்கு சல்பர் சத்து மிகவுமே முக்கியமான ஒரு தாவர ஊட்டச்சத்துங்க. நெல் பயிர்ல பாத்தீங்கன்னா பூ பூக்கும் பருவத்துல நீங்க இந்த சல்பர் சத்து கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்க நெல் மணிகள் பார்த்தீங்கன்னா அன்யூவன் ஷேப்ல இருக்கும். அதாவது நெல் பதிர்கள் அதிகமா அடிக்கும். அதிகப்படியான பதிர்கள் அடிச்சிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் கிடைக்காது. நீங்க பதிர் அடிக்காம இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நெல் கதிர்ல பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி ஐம்பது முதல் ஒரு முந்நூறு வரை உங்களுக்கு நெல்மணிகள் கிடைக்கும். சோ அந்த நெல்மணிகள் எல்லாமே உங்களுக்கு பால் ஏறணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சல்பர் சத்து ரொம்பவே முக்கியங்க. நெல்மணிகளுக்கு அதிகமா தேவைப்படும் சத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா சல்பர் சத்து. அது மட்டும் இல்லாம இது அதிகமா பயன்படுத்துது அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரும்பாலான விவசாயிகள் நெல்லுகளுக்கு வந்து கூட காம்ப்ளெக்ஸ் தொரசு கூட வர்றதால நம்மள சல்பர் சத்து அதிகமா பயன்படுத்துறது தவிர்த்துட்டோம். இது வந்து தனியா கொடுக்கறது இல்ல. அது மட்டும் இல்லாம அதிகப்படியாக சல்பர் சத்து பயன்படும் தாவரங்கள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கத்திரிக்காய், மிளகாய், கிழங்கு வகையான சாகுபடிகளுக்கு தேவைப்படும் ஒரு ஊட்டச்சத்துக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சல்பர் சத்து. மண்ணில் உள் விளையக்கூடிய கிழங்குகளுக்கு அதிகமான தேவைப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா சல்பர் சத்து. அது மட்டும் இல்லாம ஜிங்க் சல்பேட் இதுல பதிமூணு பர்சன்டேஜ் இருக்கிறதால நீங்க மூன்றாவது நாள் போடக்கூடிய ஜிங்க் சல்பேட் இதெல்லாம் நம்ம தர தேவை தேவையில்லை. நெல் வயலுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிங்க் ஜிங்க் சல்பேட் ரொம்பவே அவசியங்க. எல்லா வகை நெல்லுகளுக்கும் எல்லா வகை பயிர்களுக்கும் ஜிங்க் சல்பேட் ரொம்பவே முக்கியம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்கியமா தாவரத்தின் வேர் வளர்ச்சிக்கு ரொம்ப பங்குகள் இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜிங்க் சல்பேட் தான். இது பாத்தீங்கன்னா தாவரத்தில் இருக்க வேரை பாத்தீங்கன்னா தூண்டும், வளர்ச்சியை அதிகப்படுத்த தூண்டும். சோ வளர்ச்சி அதிகப்படு வேர்கள் அதிகப்படியான வளர்ச்சி தூண்டுறதால உங்களுக்கு அதிகப்படியான பிரான்ச்சஸ் அடிக்கும். அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெல் வயல்ல எவ்வளவு தூர்கள் வரைக்கும் இது ஜென்ரேட் பண்ணி தரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அறுபது முதல் எழுபது வரை உங்களுக்கு நெல் வயல்ல தூர் கட்ட உதவுங்க. அது மட்டும் இல்லாம ஜிங்க் சல்பேட் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஊட்டச்சத்துன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தாவரத்துக்கு இது நெல் பயிருக்கு ரொம்பவே முக்கியங்க. சில விவசாயிகளுக்கு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு அஞ்சு கிலோவில இருந்து ஒரு பத்து கிலோ வரைக்கும் நீங்க ஜிங்க் சல்பேட் பயன்படுத்தலாங்க. ஜிங்க் சல்பேட் பயன்படுத்துனீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க அதிகப்படியான மகசூல் பெறலாம். நீங்க இமாராவை பயன்படுத்த சொல்ல ஜிங்க் சல்பேட் பயன்படுத்த வேண்டாம்னு நினைச்சா கூட நீங்க விட்டுறலாம். நீங்க இவ்வளவு இமாரா நம்ம போடல, நம்ம ஜிங்க் சல்பேட் போடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க மூன்றாவது நாள் ஜிங்க் சல்பேட் போடுறது ரொம்பவே நல்லது. நீங்க ஜிங்க் சல்பேட் போடல அப்படின்னு பாத்தீங்கன்னா இமாராவை நான் போட போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க பதினஞ்சாவது நாளே நீங்க இமாராவை போட ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இமாரா போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு இமாரா போட சொல்ல இமாரா பிளஸ் யூரியா பிளஸ் உரம் பிளஸ் காம்ப்ளெக்ஸ் பிளஸ் நுண்ணூட்ட கலவை இது எல்லாமே கலந்து போடலாம். ஸோ வேம் பார்த்தீங்கன்னா அது கூட கலந்து போடக்கூடாது. ஸோ நான் வேம் வந்து நான் இந்த யூரியா கூட கலந்து போடுறேன் அப்படின்னு சொன்னா சரி ஓகே, அது கூட நீங்க தனியாக கலந்து போட்டுக்கலாம். எதை போட்டாலும் நீங்க ரெண்டுத்தையும் மெர்ஜ் பண்ணி போடக்கூடாது, கலந்து போடக்கூடாது. எது போட்டாலும் ஒன்று நீங்க தனியாக தான் போட்டாகணும். நெல் பயிருக்கு அதிக தூர்களை கிளைக்க எளிய டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டு மட்டும் தாங்க. வேம் பிளஸ் இமாரா இது ரெண்டுத்தையும் நீங்க போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் பெறலாம், அதிகப்படியான ட்ரில்லஸ் அதாவது நெல்லுடைய பிரான்ச்சஸ் அதிகப்படுத்தலாம். சோ இதை மட்டும் பண்ணிட்டா நம்மளுக்கு நெல்லோட பிரான்ச்சஸ் அடிச்சிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாதுங்க. இப்ப நேரடி நெல் விதைப்புலையும் மிஷின் நடவுலையும் பாத்தீங்கன்னா அதிகப்படியான ட்ரில்லஸ் வரும். எப்படி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கதான் யோசிக்க வேண்டிய விஷயமே நிறைய இருக்கு. நேரடி நெல் விதைப்புல பாத்தீங்கன்னா அதிக நெல் வயல்ல கேப் இருக்கும். அது மட்டும் இல்லாம மிஷின் நடவுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேப் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கேப்பை ஃபாலோ பண்ணி நீங்க நெல் பயிர் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு அதிகப்படியான ட்ரில்லர்ஸ் அடிக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா ஆள் நடவும் போது நீங்க பயிர்கள் பாத்தீங்கன்னா ரொம்பவே உள்ள வச்சிருவாங்க. இது பாத்தீங்கன்னா நம்ம மிஷின் நடவு நட்டுறது. இது எவ்வளவு கேப் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி கேப் இருந்துச்சுன்னா அதிகப்படியான டர்லர்ஸ் அடிக்கும். இதுல பாத்தீங்கன்னா எழுபதுல இருந்து ஒரு எண்பது வரைக்கும் டர்லர் ட்ரில்லர்ஸ் இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா மிஷின் நடவு நட்டுது. அந்த மாதிரி நட்டுருந்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மேலே இருக்கிறதால அதிகப்படியான பிரான்ச்சஸ் அடிக்கும், வேர்கள் வந்து அதிகப்படியான தூண்டுதலாகி வேர்கள் அதிகமாக இறங்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கோணா வீடர் ஓட்ட சொல்ல வேர்களை அறுத்து அறுத்து விடுறதால அதிகமான பிரான்ச்சஸ் அடிக்கும். ஸோ நீங்க ஆள் நடவு சொல்ல மேலாப்புல நாத்து வைக்க சொல்லுங்க. அதிக உள்ள வச்சுட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிக கிளப் அடிக்காது. அதனால ஆள் நடவு சொல்ல கொஞ்சம் மேலாக வச்சு நட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் டிராக்டர்ல உழுக சொல்ல என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஆழமா சேறு பாத்தீங்கன்னா அதிகமா வர மாதிரி உழுதுறாங்க. அதனால பாத்தீங்கன்னா நெல் வயல் பாத்தீங்கன்னா குழி குழியா ஆயிடும். அதாவது அதிகப்படியான ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும், ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா குழியா ஆயிடும். சோ இந்த மாதிரி வயலுக்கு நீங்க இமாரா பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. இமாரா பாத்தீங்கன்னா பூச்சிக்கொல்லியாக செயல்படுறதால நீங்க அந்த ஸ்டேஜ்ல இருக்கிற பூச்சிகள் பாத்தீங்கன்னா வேர்ல பாத்தீங்கன்னா தான் இருக்கும். அந்த வேர்கள்ல இருக்கிற பூச்சிகளை இமாரா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கட்டுப்படுத்தி உங்களுக்கு பாத்தீங்கன்னா புதுசா தூர்கள் வர வழிவகுக்கும், புது வேர்கள் ஜென்ரேட் ஆகும், ரொம்பவே வழிவகுக்கும் இந்த இமாரா. ஸோ இதனால தான் சொல்றேன், இமாரா வந்து ரொம்பவே விவசாயிகளுக்கு விவசாயத்துக்கு ரொம்பவே ஒரு நல்லது. ஸோ மறக்காம நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச இன்னொரு விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு, அடுத்தபடியா நம்ம இந்த பத்தி உங்களுக்கு டவுட் இருக்கு, ஸோ இதை பத்தி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா அதை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம பூடி வீடியோ பிடிச்ச வரைக்கும் லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். நான் அடுத்த இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.